ரட்சிப்பு எதனால் உண்டானது கிடையாது? கிரியைகளினால். எதனால் உண்டானது? பட் கிருபை என்ன உங்களுக்கு பேசுது? கிருபைக்கு வாய் இருக்கு தெரியுங்களா? கிருபை பேசும் தெரியுங்களா? கிருபைக்கு வாய் இருக்கு, கிருபை பேசும். உங்களுடைய கிரியைகள் ஒன்றும் உங்களை ரட்சிக்கல. நீங்க ரட்சிக்கப்படுறது கிரியை ஒன்றும் அவசியம் இல்லை. கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீங்க, சூப்பர். கிருபைன்னு போயிட்டாலே அங்கே கிரியைக்கு இடமே கிடையாது. When you listen carefully, grace will speak you, teach some lesson for your life, for your church ministry, for your soul winning life. எங்க போனாலும் இந்த மூணு தாங்க. நானும் என் வீடு, சபை, சோல் வின்னிங், ஆத்துமாதாயம். இதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. அதனால எல்லா பிரசங்கத்திலும் இதுலயே நான் வந்துடுறேன். எங்க போனாலும் நானும் என் வீடு, சபை, சோல் வின்னிங் லைஃப், ஆத்துமாதாயம். இதை தாண்டி வேற இன்னும் யோசிக்கிறதுக்கு இல்லை. இது இருந்தாலே போதும், எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. கிருபை இருந்தாலே கிரியைக்கு எங்க இடம் இல்லை. ஆனால் கிருபை உங்களிடத்தில் பேசுகிறதே, உங்களை கிரியை செய்ய சொல்லுகிறதே, அதை எத்தனை பேர் சிந்திக்கிறீர்கள்? புரிந்து கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? ரட்சிக்கப்படுறதுக்கு உங்களுக்கு கிருபை போகணும், கிரியை வேணாம். ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு அந்த கிருபை உங்ககிட்ட பேசணும் எவ்ரிடே. அது உங்களுக்கு டீச் பண்ணணும் எவ்ரி மினிட். அது உங்களோடு சம்பாஷிக்கணும். கிருபை என்பது எனக்கு தெரிந்ததை ஒன்று சொல்லுகிறேன். கிருபைக்கு உருவம் இல்லை. கிருபைக்கு உருவம் உண்டென்றால் அது கர்த்தராகிய இயேசுதான். There is no any image to grace, but I can see grace through Jesus Christ. கிருபையை நான் பார்க்க வேண்டும் என்றால் இயேசுவை பார்த்தால் போதுங்க. அந்த இயேசுவுக்கு தாங்க மறுபெயர் கிருபை. அவர் தாங்க பேசுறாரு, அந்த கிருபை தாங்க பேசுது. என்னங்க கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய். நான் இந்த பூமியில கிருபையினால் நிறைந்தவனா வரல, சத்தியத்தினால் வர நிறைந்தவனா வரல. என் தாய் என்னை பாவத்தில் பெற்றெடுத்தாள். ஆனால் இயேசு இந்த பூமியில் வரும்போது அவர் எப்படி நிறைந்தவராய் வந்தார் என்றால் கிருபையினாலும் சத்தியத்தினாலும். இந்த கிருபை, இந்த சத்தியம் என்கிற இயேசு அனுதினம் நம்மை பேசுவது, நம்மிடத்துல பேசுவதற்கு நாம் இடம் கொடுக்கிறோமா? அவர் பேசின வார்த்தை முத இங்க இருக்கு பாருங்க. இங்க இருக்கிற இயேசுவானவர் ஏற்கனவே பேசின வார்த்தைகளை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா, ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவானவர் பேசி உங்களுடைய கரங்களை கொடுத்திருக்கிற இந்த கிருபையின் வார்த்தைகளை அனுதினம் நீங்கள் கேட்பீர்களானால், இதுல வளர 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 ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆத்ம காது இருக்கு பாருங்க. அவர் எக்ஸ்ட்ரா என்ன உங்களுக்கு சொல்ல வர்றாருன்னு கேட்கலாம். நீங்க ஒரு தீர்க்கதரிசியை நாடி போக வேண்டியதில்லை. ப்ரேயர் முடிஞ்சோடனே உங்க பாஸ்டர்கிட்ட போய், உங்க ஊழியக்காரன்கிட்ட போய், நான் இப்படி செய்ய நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் பிரதர், பாஸ்டர், உங்களுக்குள்ள தீர்க்க தரிசன ஆவி இருக்கு, உங்களுக்குள்ள வெளிப்பாட்டின் ஆவி இருக்கு, நீங்க கொஞ்சம் எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்ற அவசியம் தேவையில்லை.